Hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ இயர். அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி தலைவன் வந்து வர முடியாது என் கூட. ஏன்னா அவனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனால எங்கேயும் வெளியே வர முடியாது. அதனால் இன்னைக்கு அவன் வீட்டில் நாங்கள் வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ஜூஸ் வச்சு கரெக்டாக வீடியோ எடுக்கணும்.
பார்த்துக்கோங்க. அதை வீடியோலாம் வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்துட்டீங்கன்னா நடுவில் ஒரு 2-3 ரீல் போட்டிருப்போம். அதில் இவன் வந்து எப்படி இருப்பான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இவனை வச்சு காமெடி பண்ணிருப்போம். இப்போ நியூ இயருக்கு வந்து கேக்கெலாம் வாங்கி வந்து வச்சாச்சு. இன்னும் ஒரு 2-3 பேர் வரணும். ஆளே காணோம். கால் பண்ணிட்டேன், தோ வரேன்னா ஆளை காணோம். இந்த பேர்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அதான் இப்போ உட்காந்து சாப்பிடலாம். அவனுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. ஆனால் கேக்குலாம் நிறைய செலவு பண்ணாதீங்க. கேக் சின்னதாக வெட்டினா போதும் நியூ இயருக்கு. ஏன்னா எங்களுக்கு 4 பேர் தான் இருக்கிறோம். 4 பேருக்கு எதுக்கு ஊறப்பட்ட கேக் சொல்லுங்க பார்க்கலாம்.
தின்றதுக்கு செலவு பண்ணிக்கலாம்.
ஆமாம், சாப்பிடுறது செலவு பண்ணிக்கலாம். அதனால கொத்து பரோட்டாவில் சிக்கன் ஒன்று, எக்கு ஒன்று. நாங்கள் வந்து இப்போ தான் வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டு கிடையாது. ஏன்னா
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற.
ஒரு வாட்டி சாப்பிட்டு நல்லா இல்லை. அதனால இந்த வாட்டி இங்கே ட்ரை பண்ணுறா அப்படின்னு அவன் சொன்னான். அவனை நம்பி அவன் சொன்ன கடைக்கு நாங்கள் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். அவங்க சாப்பிடுவோம் ஃபர்ஸ்ட் டைம்.
டேய், வீட்டுக்குள்ள கரையா என்ன என்ன என்ன?
ஏய், எண்ணெய் ஊத்துறா, எண்ணெய் ஊத்துறா, எண்ணெய் ஊத்துறா. ஏய் மணி, பேப்பர் இருக்கா மணி?
ஏய், பண்ணலாம். அது
வண்டி பிரச்சனை.
ஆனா அன்னைக்கு நல்லா இருந்துல நீங்க நல்லா இருந்துடா. கொத்து போட்டா என்ன என்ன ரொம்ப கம்மி என்ன? அப்படியே தப்பிட்டிக்கோ. அப்படி அப்படி.
ஆ ஆ சொல்லிட்டேன். ஐயோ, சரி, ஓகே, சாப்பிட்டா. ஏய், ஏற்கனவே இந்த ஹோட்டல் சாப்பிட்டதே இல்லை நீ. ஆ.
நான் சொல்லிட்டு இருந்தேனே ஒரு 2 பரதேசிங்க வருவாங்கன்ட்டு. இதை பாரு, ஒருத்தன் வந்துக்கிறான். என்ன டைமுக்கு வர என்ன டைம் வரான். நாங்கள் சாப்பிட்டே முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுவாங்க.
பண்ணலாமா வேணாம்னு யோசிக்கிறேன்டா.
நீங்க சொல்லுங்க.
ஸ்கேன் பண்ணிடுறா.
இல்ல இல்ல, மணி விக்னேஷ் நீங்க சொல்லுங்க.
ஸ்கேன் பண்ணிடுறா.
எங்கன்னா வெளியே வர சொன்னா என்ன பண்ணோம்? ஒன்று ஃபோனில் சார்ஜ் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
ஏய் ஏய், அதை பத்தி
VIGNEடா.
ஏய், அது நீ பேசக்கூடாது. நீ பேசவே கூடாது.
ஃபோனில் சார்ஜ் இருக்கா பார்த்துட்டு போட்டுன்னு வரணுமா இல்லை வெளியே வரதா? அவன் 24% எடுத்துன்னு வந்துக்கிறான். எப்படி உட்காந்து மூலையில் உட்காந்து முட்டை போட்டுக்கிறான் அவன்.
கேள்வி கேட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நியூ இயர் அப்ப இந்த வருஷத்துல ஒண்ணு நம்ம செஞ்சுன்னு இருப்போம், அது அடுத்த வருஷத்துல மாத்துவோம், இதெல்லாம் நான் மாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு என்னென்ன தோணுதுன்னு பார்க்கலாம். இங்க இருக்க இத்தனை பேர்ல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என் ஃப்ரெண்ட்
வாய்ப்பு இல்ல ப்ரோ. நோ
நீங்க சொல்லுங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நீங்க சொல்லுங்க.
ஒண்ணு இல்லடா.
இந்த வருஷம் ஆஹா அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த வருஷத்துல நான் இதெல்லாம் பண்ணேன், அடுத்த வருஷத்துல இதெல்லாம் மாத்திப்பேன் அப்படின்னா எதை மாத்திப்பீங்க?
நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் ஒரு ஆளுக்கும் கேட்கல.
ஆ?
சத்தியமா சரி, இப்ப சொல்லிட்டியா ரெஸ்மாலே அடுத்த வருஷம் நடப்பியா?
என்னது அது நடத்துறமோ இல்லையா நான் சொல்ல வேண்டியதுதான்.
ஏய், அழகா நீ இன்னைக்கு நைட்டு ரவுண்ட் போயிட்டு vlog
சொல்லுங்க. ஏய் நீ சொல்றா, நீ சொல்லு.
ஒண்ணு இல்லடா.
உனக்கு இருக்க தாட், இந்த வருஷம் நான் இப்படிலாம் பண்ணியிருந்தேன், அடுத்த வருஷம் இதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு.
ஓனா ஓனா நான் இருந்தேன்.
ஓனர் ஆக
ஓனர் ஆகுமா? எது?
இந்த மீல எவனும் என் வேலையை கெடுக்க முடியாதுல்ல, நானே முதலாளி, நானே கெடுத்துக்கிட்டாத்தே உண்டு.
உள்ள பிசினஸ் விட்டு ஓனா.
ஏதோ ஓனர் ஆக போறானா, அது என்னன்னு தெரியல, அது பாத்துக்கலாம். வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க ஒரே ஒரு ஒண்ணு சொல்லுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
ஒண்ணு சொல்லுங்க.
மணி
ஒரே ஒரு விஷயம் மட்டும். ஆஹா, இந்த வருஷத்துல நான் இதை பண்ணிட்டு இருந்தேன், அடுத்த வருஷம் இதெல்லாம் மாத்திப்பேன் அப்படின்ட்டு.
ஏதோ பண்ணிட்டு இருந்தா அதான் மாத்துவேன்.
தப்பாக்குதுண்ணா.
ஐயோ, நான் தான் வந்து எப்படி சொல்றது, இந்த வருஷம் வந்து நான் வந்து இந்த டைமுக்குலாம் ஏந்துக்க மாட்டேன், ஆனா அடுத்த வருஷம் வந்து இந்த டைமுக்கு நான் கரெக்டா ஏந்துப்பேன், டைமுக்கு போய் நிப்பேன் அப்படி.
அதெல்லாம் வாய்ப்பே இல்ல. டெய்லி லேட்டா தான் வருவாங்க.
பாவடா, அந்த ஜீவன் தூங்குறதே நைட்.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லையா? சரி விடுங்க, அதெல்லாம் மாத்தல. வா வா, நம்ம அரிசி கேட்போம். நீங்க சொல்லுங்க. அதான் நான் சொல்றேன், என்னடா ஒருத்தர் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாரு. நானு ஏய், இந்த வருஷத்துல நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், அடுத்த வருஷம் வந்து இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படி.
இந்த வருஷம் என்ன பண்ணிட்டு
என்ன தெரிகிறது?
இந்த வருஷம் சைட் அடிக்காம இருந்தா அடுத்த வருஷம் சைட் அடிப்பாங்க.
பாருங்க, சைட் அடிக்கிறதுலாம் ஒரு ரெசல்யூஷன். ஓகே, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்போம்.
என் கண்டென்ட் உனக்கே தெரியும்.
அவன் கண்டென்ட் இல்ல இல்ல, அவன் கண்டென்ட் வந்து இந்த வருஷம் காலை உடச்சிட்டு நடக்க முடியாம போயிடுச்சு, அடுத்த வருஷம் நேர்ந்து நடப்பானுவான். அதெல்லாம் இங்க கண்டென்ட் வராது. நீ சொல்லு.
நானே சொல்றேன்.
ஏய்,
கண்டென்ட் நீயே சொல்றா.
நீ ஏன் சொல்லு. இந்த வருஷம் நான் ஏன்னா ஆக்சிடென்ட் அதெல்லாம் கணக்கு கிடையாது, அதுக்கு முன்னாடி எதனா ஒண்ணு இருக்கும்.
அதுக்கு முன்னாடி ஒரு கண்டவே நடக்கல. 2 மாசமா வீட்டுல தான் இருக்கேன்.
2
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
மாசம் தான்டா.
2 மாசம்
2 மாசம் தான் போச்சு. மிச்சம்.
2 மாசம் இல்லப்பா, 3 மாசம் ஆகும்.
சரி, அவன் 3 மாசம் ஆக போதான். சரி
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
விடுங்க.
3 மாசம் ஆகல,
மொட்டையா சொல்லாம
கால் உடஞ்சி 3 மாசம் ஆகுது. இன்னொருத்த வரான். ஆமா கேட்போம், இவங்கிட்ட கேட்போம். நீ சொல்றா, நீ தாண்டா சொல்லணும், நீ தாண்டா சொல்லணும், நீ தாண்டா சொல்லணும்.
டேய் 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 டேய், இவங்கிட்ட கேட்க அந்த சிவப்பு கிட்ட
இதான் சொல்லணும்.
ஆ,
ஏய், இந்த வருஷம் என்ன ஒழுங்கா பண்ணல, அடுத்த வருஷம் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லணும்.
இந்த வருஷம் எதுவும் பண்ணல.
இந்த வருஷம் ஒரு நாள் இல்ல, இந்த வருஷம் ஒரு
ஆ புடிங்கிருப்ப போடா.
நாள் கையடிக்கல, அடுத்த வருஷம் நல்லா கையடிப்பேன்.
அடுத்த வருஷம்
ஹை, என்ன
என்னடா
மாமா கோவம் வந்துருச்சு.
இவன் இத பாருங்க. அப்ப நீ வந்து டைமுக்கு தான் வரணும்.
மாப்பிள, டேய் ஏய் இங்க பாரு, அடுத்த
இவன் டைமுக்கே வரமாட்டான். நான் சொல்றேன், இவனுக்கு வந்து நாங்க வந்து ஒரு 10 மணிக்கு நாங்க வாடானா 10 மணிக்கு வரமாட்டான். அப்பதான் இவன் வந்து குளிக்கிறதுக்கே போவான். போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு 11:30க்கா வருவான். இவனால நிறைய வாட்டி லேட் ஆயிரும். இந்த மாரி ஃப்ரெண்ட்லாம் உங்களுக்கு இருப்பாங்க. யாருன்னா இருந்தாங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல அவங்க பேரை போட்டு விடுங்க.
டேய் இந்த பக்கெட் போட்டுரும் போல போடு.
நல்லா இருக்குல்ல?
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஏய் நீ சொல்லிக்கோ.
சே, என்ன அந்த ஜீவன் மாட்டலடா, அந்த ஜீவன் மாட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்டா.
நான் வந்து சொல்றேன், இந்த மாரி நீங்களும் இருந்தீங்களா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.
சாரதா
இத பாருங்க,
அவளை கவர் பண்ற நீ.
நம்ம வந்து சொல்றேன், நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, இந்த வருஷம் வந்து எவன் ஏன்னா அர்ஜென்ட்னு காசு கேட்டா நான் குத்துனா ரிட்டர்ன் எனக்கு தர மாட்டாங்க. அடுத்த வருஷம் வந்து எவனா காசு கேட்டா நான் தர மாட்டேன்.
எவன் காசு கேட்டாலும் மணி மட்டும் குத்துவான்டா.
அதான் எவனா காசு கேட்டாங்கன்னா நான் வந்து கொடுக்க மாட்டேன்.
பாவம் குத்து குத்துதான் இப்ப அக்கௌண்ட்ல எதுவுமே இல்லாம உட்காந்துருக்கான்.
நான் வந்து கொடுத்த காசுலாம் வந்து ரிட்டர்ன் வாங்கினோம்.
அடியே சம்பளம் போட்டு குத்துறா.
நம்மளுக்கு வந்து ஒர்க்லாம் கிடையாது, எல்லாம் வேலைக்கு போவாங்க, ஆனால் காசு நம்ம கிட்ட கேட்பாங்க.
சரி இப்ப
அதனால அவனுக்குலாம் யாரெல்லாம் நான் சொல்றேனோ, ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தன் இன்னும் 4 மாசம் ஆள் கிடக்குது, கால் பண்ண எடுக்கிறது இல்ல, எதுவும் பண்றது
ஏய்
செருப்பால அடிப்பேன் பில்டப்லாம்.
இல்ல.
அங்க பாருடா.
இந்த மாதிரி யாருன்னா இருந்தாங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
10 நிமிஷம்.
அவன் 59க்கு வைக்க சொன்னான்.
அதனால நீங்க யாருக்கு வேணா காசு கொடுங்க, ஆனா கூட இருக்கிற உயிர் நண்பனுக்குலாம் காசு கொடுக்காதீங்க. உங்க உயிரே பண்ணா அவன் காசு தர மாட்டான். அதனால சொல்றேன்.
ஏய்
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
இப்போ வந்து கரெக்டா வந்து 11:50 ஆயிடுச்சு.
நேற்றுலாம் இல்ல, சாரதா கூப்பிட்டு வந்தா அந்த கோலமாவு வந்துச்சு.
இன்னும் 10 நிமிஷம் இருக்குது 12 மணி ஆகிறதுக்கு.
அப்புறம் அவங்க அண்ணன்லாம் மேல குடிக்க போயிட்டாங்க.
அதுக்குள்ள பாருங்க இவன் தொங்கிட்டான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வேஸ்ட், என்ன பண்றதுன்னு தெரியல.
என்னையும் கூட்டு போயிட்டானோ சும்மா போக.
எல்லாம் குடிங்க.
அதே போன் ரூம்ல வச்சுட்டேன்.
சேஸ். இது அவசரப்பட்டு வந்து நினைச்சிடாதீங்க, இது வந்து போண்டா தான்.
அதான் சாதா வரல, இது பண்ணு. அது வராந்துச்சு.
மணி தண்ணி மிக்ஸ்
வரதான் சொல்லு.
என்கிட்ட தான் சொல்லிச்சு.
பண்ணிக்கடா.
சரி நானும் வரேன். இவன் பைத்தியம்.
பாருங்க, இப்படிதான் வந்து ஏமாத்துவான்.
குடி குடி.
இதெல்லாம் நம்பாதீங்க.
ராவா அடிக்காடா மணி.
சத்தியமா சொல்றேன், ராவா தானே குச்சேன்.
சரக்கு இந்த கடையில ஏதாவது இருக்கும், வேற கடையில இருக்கும்.
A few moments later.
ஒரு மணிமான எதிர்காலம்டா.
ஏன்டா
மணி என்ன பொருளா?
நீ என் கூட வாடா, ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறேன்.
இதை விடையாப்பா?
இதை விடடா.
எங்க போய் முடிய போதும்? வரண்டா சின்னசாமி.